எங்கே இருந்தாய், எங்கே இருந்தாய், எப்படி நீயும் என்னுள் வந்தாய், கண்ணில் விழுந்தாய்.
என்னது இது?
என்னது இதுனா? இன்னுமா இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது உனக்கு எதுவும் புரியாம இருக்கு? இருந்தாலும் என் வாயால சொல்லி நீ கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறேன். உன் ஆசைய நான் கெடுப்பானே? நானே சொல்றேன். இது கட்டில், கட்டில் மேல ரோஜா பூவு, கட்டில சுத்தி மல்லிகை பூவு, இந்த ரூமு ஃபுல்லா இந்த மல்லிகை பூவாட சும்மா கம கம கமன்னு இருக்குல்ல?
என்ன என்ன கடுப்பேத்துறியா? சீ, இப்படி என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா தான் இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல நீ தான் வெக்கப்படணும். ஆனா நீ கோவமா இருக்கியே, அதான் உனக்கு பதிலு நானே இங்க வெக்கப்பட்டுக்கிட்டு நிக்கிறேன்.
டேய், இந்த வெக்கமா இருக்கு துக்கமா இருக்குன்னா என்கிட்ட பெணாத்திக்கிட்டு இருக்காத. அப்புறம் நான் பத்திரகாளியா மாறிடுவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க பத்திரகாளியா மட்டும் ஆயிடாதீங்க. ஏற்கனவே உங்க பார்வை என்ன சுட்டு இருக்குது. நீங்க பத்திரகாளி ஆயிட்டீங்கன்னா என்ன பஸ்பமாக்கிடுவீங்க. வேண்டாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் பயந்துருவேன்.
டேய் என்னடா உனக்கு என்ன பார்த்தா பரியாசம் பண்ற மாதிரி இருக்கா? ஆ, நக்கல் பண்ற? இந்த பாரு, நான் உன்னை நம்பி தான் இங்க வந்தேன். ஆனா நீ இப்படி ஒரு காரியம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாம போச்சு. உன்னை நல்லவன்னு நினைச்சேன்ல, அதான் நல்ல பாம்பாட்டம் இப்படி கொத்திக்கிட்டு இருக்க.
நான் எந்த நேரத்துல என்ன யோசிக்கிறேன் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது. சொல்ல போனா என்ன நானே நம்புறது இல்ல. அப்படி இருக்கும்போது என்ன நம்பி என் கூட இவ்வளவு தூரம் வரக்கூடுமா நீனு? பாவம் பச்சை புள்ளையா இருக்கியே.
ஆமாண்டா, நம்பிதான் வந்தேன். ஆனா உன் மேல உள்ள நம்பிக்கையில இல்ல, என் ராஜா மேல உள்ள நம்பிக்கையில. நீ என் ராஜாவோட நண்பன், அவர் கூட இருந்ததுனால அவரோட குணம் கொஞ்சமாச்சும் உனக்கு இருக்கும்னு நினைச்சே அவர் மேல உள்ள நம்பிக்கையில உன் கூட நான் அங்க வந்தேன். ஆனா நீ இவ்வளவு பெரிய கேடு கெட்டவனே எனக்கு தெரியாம போச்சு. ச்சே, நீ எல்லாம் என் ராஜாவோட கால் தூசிக்கு கூட சமமாக மாட்ட.
ச்சே, ராஜா அவ்வளவு நல்லவனா? அவ கூடயே இருக்க எனக்கு தெரியல. ஆனா உன்ன அவனுக்கு ஒரு 6 மாசம் தெரியுமா? அவ்வளவுதான் தெரியும். அதுக்குள்ள அவனை பத்தி இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க. அவ்வளோ லவ்.
நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள இருக்கிறது சாதாரண காதல் இல்ல, அது ஆத்மார்த்தமான காதல். எனக்குள்ள என் ராஜா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அவருக்குள்ள நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த பூமியில நாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் எங்க காதல் சாகாது. எங்க காதலுக்கு பக்கத்துல எந்த கெட்ட சக்தியும் வர முடியாது.
ஆமா, நான் கெட்ட சக்தி தான். ஆனா உன் ராஜா நல்லவன் தானே. ஆனா அவனுக்கு ஏன் இந்த கெட்ட சக்தியை பிடிக்குதுன்னு தெரியலையே.
என் ராஜாவுக்கு உன்னோட உண்மையான முகம் இன்னும் தெரியல. நல்ல பாம்புன்னு தெரியாம உனக்கு பால் வாத்துக்கிட்டு இருக்காரு. உன் முகத்திரைய என் ராஜா முன்னாடி கிழிச்சு காட்டுவேன். உன் லட்சணத்தை நான் கண்டிப்பா வெளியில கொண்டுட்டு வருவேன். போத்துக்கிட்டே இரு.
இத்தனை நாளா நான் அவன் கூட இருக்கேன், அவனாலேயே என்னோட உண்மையான முகத்தை கண்டுபிடிக்க முடியல. நீ எப்படி அவன்கிட்ட என் உண்மையான முகத்தை கண்டுபிடிச்சு வெளிச்சம் போட்டு காட்டுவ?
என் ராஜா கிட்ட மட்டும் இல்ல, என் மொத்த குடும்பத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ப வச்சு ஏமாத்தின பாரு. ச்சே, நீ இது வரைக்கும் இறக்க இல்லாதவன் தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என் ஃபேமிலி கூட இருக்கும்போது உனக்கு சந்தோஷமா இருக்குன்னு எல்லாரும் முன்னாடி அழுது சீனை போட்ட பாரு. அப்ப நான் நினைச்சேன், ச்சே, கல்லுக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கு அப்படின்னு. அப்போ உன் மேல கொஞ்சோண்டு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையில உன் கூட நான் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாம இங்க வந்தேன். ஆனா நீ இவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்திருக்கல்ல. இப்ப சொல்றேன், நீ இறக்க இல்லாதவன் மட்டும் இல்ல, அரக்க அசுர.
அது என்னன்னே தெரியல. நீ தான் என்னை பார்த்த உடனேயே நான் எப்படியாப்பட்டேன்னு உடனே கண்டுபிடிச்சிடுறேன். ஆனா பாரு, ஓ ராஜா உன் ஃபேமிலியில உள்ளவங்க யாராலுமே நான் எப்படியாப்பட்டவன்னு கண்டே பிடிக்க முடியல. அப்படி என்னதான் நமக்குள்ள சிங்காகுதுன்னே தெரியல. பரவாயில்ல, இருக்கட்டும். நீ சொன்ன மாதிரியே நான் அசுர, அரக்க, கொடூர எப்படி வேணாலும் நினைச்சுக்க. இப்போ முழுசா மூழ்கியாச்சு. இதுக்கப்புறம் முக்காடு போட்டா நல்லா இருக்குமா? என்ன சொல்ல வரேன்னா, அதான் எல்லாம் என்னை பத்தி தெரிஞ்சிச்சே. இனிமேல் என்னத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு?
டேய், நீ என் கிட்ட வந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே உனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
இதுக்கு தானே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ தான் வளவளான்னு பேசிக்கிட்டு இருக்க. நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான்.
சீ, உனக்கு வெக்கமா இல்ல? உன் நண்பனுக்கு நான் சொந்தமானவான்னு தெரிஞ்சும் என்கிட்ட போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இந்த பாரு, நீ நினைக்கிறது ஒண்ணு என்கிட்ட நடக்காது. சிரிச்ச மாதிரியே மூஞ்ச வச்சுக்கிட்டே இருக்காளே, இவ ஒரு இளிச்ச வாயா இருப்பான்னு நினைக்காத. இந்த பாரு, நான் நெருப்பு. என்ன தொடணும்னு நினைச்சேன்னு நினைச்சுக்க, எரிச்சிடுவேன். என் உடம்பு உசுரும் இந்த மண்ணுக்குள்ள போற வரைக்கும் அது என் ராஜாவுக்கு மட்டும்தான் சொந்தம். கிட்ட வந்த என் புருஷன் யாருன்னு உனக்கு தெரியல? வில்ல, வில்லனுக்கெல்லாம் வில்ல, ராக்கெட் ராஜா. அவர் வீரத்தை பத்தி உனக்கு கண்டிப்பா தெரியாம இருந்திருக்காது. ஏன்னா இத்தனை வருஷம் அவர் கூட இருந்திருக்கல. 6 மாசம் தான் நான் அவரை பார்த்தேன். அவரோட மொத்த சுயரூபமும் எனக்கு தெரியும். அவரோட பொண்டாட்டி நானு. அவருக்குள்ள இருக்கிற வீரம் எனக்கும் இருக்கு. ஒரே சீவு சீவிடுவேன்.
அப்படி சொல்லுடி என் பொண்டாட்டி. நான் இல்ல, உன்னோட வில்லாதி வில்ல, உன் ஹீரோ. அவங்க கொஞ்சம் திரும்பி பாரு.
ராஜா, ராஜா,
இங்க வாடி.
ராஜா, ராஜா, நீங்க வந்துட்டீங்களா? நீங்க வந்துட்டீங்களா?
டேய் ராஜா, அவளை பாத்துக்க, நான் அப்புறமா வரேன். சரிடா.
இப்படியே இப்படியே இருந்து விடக்கூடாதா? என் கண்ணில் உன் இமைகள் பொருந்து விடக்கூடாதா?
இப்படியே இப்படியே இறந்து விடக்கூடாதா? இப்படியே காலங்கள் உறைந்து விடக்கூடாதா?
ரூபி, ரூபிமா.
ராஜா, நீங்க உண்மையில வந்துட்டீங்கல்ல? உண்மையில வந்துட்டீங்கல்ல? இது கனவுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, என்னால தாங்க முடியாது. அப்படி கனவா இருந்தாலும் என்னை எழுப்ப வேண்டாம், என்னை எழுப்ப வேண்டாம். என் ராஜா நெஞ்சில இப்படி சாஞ்சிக்கிட்டே என் உயிர் போகட்டும், என்னை எழுப்பிடாதீங்க ராஜா.
ஏய் ரூபி, நீ ஃபர்ஸ்ட் என்ன பாரு, என்ன பாருன்னு சொன்ன, பாருடி. ஏய் அழுவாதடி, அழுவாத. நீ அழுத எனக்கு பிடிக்காதுன்னு தெரியல. அழுவாத, அழுகாம என்ன பாரு, என்ன பாருன்னு சொன்ன.
உங்கள் முகம் பார்த்த பின்னே கண்ணிறந்து போவதென்றால் கண்ணிரண்டும் நான் இழப்பேன் இப்போதே, நான் இப்போதே. உங்கள் முகம் பார்க்கும் முன்னே நான் மறைந்து போவதென்றால் கண்கள் மட்டும் அப்பொழுதும் மூடாதே, இமை மூடாதே.
ராஜா, ராஜா,
நீ இது வரைக்கும் அழுததெல்லாம் போதும். தேவைக்கு அதிகமாவே அழுதுட்ட. இந்த கண்கள்ல இனி நான் சந்தோஷத்தை மட்டும்தான் பார்க்கணும். இனி எதுக்காகவும் நீ கலங்கக்கூடாது. ஓ ராஜா, உன் கூடயே தான் இருப்பேன். இனி உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்.
ராஜா,
நம்மளோட விதி வேணா நம்மளை இவ்வளவு நல்லா பிரிச்சிருக்கலாம். ஆனா நான் உன் மேல வச்ச காதல் உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்காதுடி. இனி அந்த காதலோட தான் நம்ம வாழ போறோம். உன் மேல முன்ன இருந்த காதலை விட இப்ப பல மடங்கு அதிகமான காதலோட வந்திருக்க. உன் கூட சேர்ந்து வாழணும், ரொம்ப வருஷம் வாழணும். நான் உன் கூட வாழணும்னு நினைச்ச வாழ்க்கையை எல்லாத்தையுமே வாழணும்,
நம்ம பிரிஞ்சிருந்த நாட்களை எல்லாம் சேர்த்து வச்சு வாழணும், சேர்த்து வச்சு வாழணும்,
வாழணும். திகட்ட திகட்ட நம்ம வாழ்க்கையை வாழலாம்.
நீங்க எனக்கு கொடுத்த இந்த காதல் என்னைக்குமே திகட்டாது. இது என் ராஜா எனக்கு கொடுத்த அமிர்தம், எனக்கு மட்டும் கொடுத்த அமிர்தம்.
நான் கொடுத்த காதல் மட்டும் திகட்டாதா? இல்ல
போங்க.
அடியே, இப்ப தானடி வந்த, அதுக்குள்ள போங்கன்னு சொல்ற? போட்டுமா?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். இனிமேல் நீங்க என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே தான் இருக்கணும். என்னை விட்டு மறுபடி போனீங்க அப்புறம்
என்னடி கடிச்சிருவியா?
உங்களை இன்னும் உங்ககிட்ட அந்த குசும்புத்தனம் அப்படியே இருக்கு, கொஞ்சம் கூட மாறல. சேட்டை பிடிச்சவரு. உங்களை
என் பொண்டாட்டியோட இந்த சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுடி. உன்னை இப்படி ரசிச்சுக்கிட்டே இருக்கணும்டி. உன்கிட்ட நிறைய பேசணும், உன்னை நிறைய கொஞ்சணும். சரி, இங்க வா.
ராஜா, திரும்பவும் உங்க கூட இப்படி இருக்கிற ஒரு வாய்ப்பு இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைக்காம போயிடுமோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா இப்போ என் ராஜா எனக்கு கிடைச்சிட்டாரு. அவர் கூட நான் அவர் கொடுத்த வாழ்க்கைய வாழ போறேன், சந்தோஷமா வாழ போறேன். ராஜா,
சொல்லுடி.
இனிமேல் என்னை இப்படி தனியா விட்டுட்டு போக மாட்டீங்கல்ல? நீங்க எங்க போனாலும் என்னை கூட்டிட்டு போயிடுங்க. எங்க போனாலும் சரி என்னை கூட்டிட்டு போங்க. என்னை தனியா விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்க இல்லாத வாழ்க்கைய என்னால எங்க வாழ முடியல, முடியல.
நீங்க எனக்கு வேணும். நான் உங்க கூடயே இருக்கணும். உங்களோட இந்த அரவணைப்பிலேயே உங்க தோல்ல சாஞ்சுக்கிட்டே என் வாழ்க்கைய வாழ்ந்துடணும். என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல? சொல்லுங்க, போக மாட்டீங்கல்ல?
என் பொண்டாட்டி, எனக்காக இந்த உலகத்துல ஒருத்தி இருக்கானா அது நீ மட்டும் தாண்டி. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையை எப்படிலாம் வாழணும்னு நான் ஆசைப்பட்டேன். நீ எனக்கானவடி, எனக்கு மட்டும் சொந்தமானவ. உன்னை யாருக்கும் விட்டும் கொடுத்துட மாட்டேன். நீ இல்லாம நான் வாழ்ந்துடவும் மாட்டேன். இந்த ராஜா உனக்காக புறப்படுத்த வேண்டி. நீ 7 கடல் தாண்டி எத்தனை இமயமலை தாண்டி இருந்தாலும் சரி, உன்னை தேடி வந்து உன் கூட சேர்ந்து வாழ வேண்டி. இனி நமக்குள்ள எந்த பிரிவும் இல்ல. யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாது, யாராலையுமே முடியாது.
எங்கே நீ போனாலும் அங்கே நான் இருப்பேன். எப்பவும் பின்னாலே. ஏய், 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 நெருப்பு மலையும் தாண்டிடுவேனே. அலைகள் உடைத்து உன்னை தொடுவேனே. பூமியை எரிமலையோ, வெடித்து துண்டானோ, நொடியும் விடமாட்டேன். உன்னையே நான், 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 நெருப்பு மலையும் தாண்டிடுவேன்.
I love you D என் பொண்டாட்டி.
I love you Raja.
ஏய், என்ன சொன்ன?
அது I love யூன்னு சொன்னேன். என்ன?
எங்க மறுபடியும் சொல்லு.
I love you Raja.
இன்னொருக்கா சொல்லு.
மறுபடியுமா?
ஆமா சொல்லு.
I love you Raja.
இன்னும் ஒரு வாட்டி சொல்ல.
ஐயோ, உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு இதையே என்கிட்ட சொல்ல சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
ஏ, இத்தனை நாளா இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு தானடி நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இதுக்காக தானே இவ்வளவு வலியும் வேதனையும் நம்ம அனுபவிச்சோம். இப்ப நமக்கு நம்ம காதல் கிடைச்சிருச்சு. நான் காத்துக்கிட்டு இருந்தது எனக்கு கிடைச்சிருச்சு. நீ எப்போதும் என்கிட்ட இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும், எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லு சொல்லுடி.
ராஜா, நானும் உங்ககிட்ட இந்த வார்த்தை சொல்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். என் காதலை எப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே உங்ககிட்ட வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு நிமிஷமும் என் காதலை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். I love you Raja. I love you. I love you Raja. I love you Raja. I love you Raja.
I love you D Ruby. I love you D என் பொண்டாட்டி.
மனம் இதற்கென கிடந்தது தவம் தவம்.
இனி இவன் உயிர் போனாலும் கடல் நீளம் உள்ள அந்த காலம் வரை.
அப்புறம்
என்ன?
நான் என்ன கேக்குறேன்னு உனக்கு புரியலையா என்ன?
அதெல்லாம் இப்ப இல்ல, அதெல்லாம் அப்புறமா தான்.
அப்புறமா? அடியே, உனக்கு கொஞ்சமாச்சும் என் மேல அக்கறை இருக்காட்டி? இத்தனை நாளா நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தானே, நம்மளை நினைச்சு எப்படிலாம் ஏங்கி போய் இருந்திருப்பா. நம்ம பாக்குறப்பெல்லாம் கேப்புடாம தூக்கி வச்சு குடுக்கறவன் இப்ப எதுவும் குடுக்க விடாம கொடுத்ததே நினைச்சு ஏங்கி போய் இருப்பானே. அவனை பார்த்த உடனே கட்டி அணைச்சு கன்னத்துலயும் உதட்டுலயும் கழுத்துலயும் முத்தமா கொடுப்பேன்னு பார்த்தா என்ன கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்கா. சரி, நம்மள பிரிஞ்ச சோகத்துலதான் அழுவுறா, சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் ஏதாச்சும் கொடுப்பாளேன்னு பார்த்தா,
நானும் உங்களை பார்த்த உடனே உங்களை கட்டி பிடிச்சி கண்ணத்துல உதட்டுல கழுத்துலலாம் முத்தம் கொடுக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நீங்க பண்ணீங்க பாருங்க இந்த சம்பவம், இதுக்கப்புறமே உங்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடியே அதெல்லாம் நான் எதுவுமே பண்ணலடி.
அப்போ உங்களுக்கு தெரியாம தான் இதெல்லாம் நடந்துச்சா? நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா? எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணீங்க?
இந்த பாருடி, நான் இப்பவும் சொல்றேன், நான் எதுவுமே பண்ணல. இதெல்லாம் அவன் தான் பண்ணான். இந்த பாரு, நான் அவன்கிட்ட உன்னை கூட்டிட்டு மட்டும் தானே வர சொன்னேன். ஆனா இப்படி அவன் உன்கிட்ட விளையாடுவான்னு எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா, இவருக்கு தெரியாது. உங்ககிட்ட சொல்லாம அவன் எதுவுமே பண்ண மாட்டான் பாருங்க. கொஞ்ச நேரத்துல பாவி போய் எனக்கு எப்படி பதற வச்சுட்டான் தெரியுமா? நீங்க மட்டும் சவுண்ட் கொடுக்கல இந்நேரத்துக்கு உன்னை அப்படியே கொழுத்த நெரிச்சு கொன்றுப்பேன்.
அடியே, நான் அவன்கிட்ட அப்பவே சொன்னேன், அவன்கிட்ட இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் விளையாடாதடா, அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவானு. அவன் தான் நான் சொல்றத ஒன்னத்தையும் கேட்காம ஆபீஸ்ல வச்சு அவன் என்னைக்கு எப்படிலாம் திட்டினா, அதுக்கு அவளை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லி இந்த வேண்டாத வேலைலாம் பாத்துட்டான். அதுக்காக என் மேல நீ கோவப்படாதடி.
அது எப்படி நான் உங்க மேல கோவப்படத்தான் செய்வேன். ஆபீஸ்ல திட்டதுக்கு எனக்கு இப்படிதான் அவன் பழி வாங்குவானா? அவனுக்கு இருக்கு, நாளைக்கு ஆபீஸ்ல போய் வச்சுக்கிறேன் அந்த குரங்குக்கு. குரங்கு பையன், குரங்கு பையன்.
குரங்கு பயிலா? இது என்னடி புதுசா இருக்கு?
நான் அவனை அப்படிதான் கூப்பிடுவேன். குரங்கு குரங்கு மாதிரி தானே அது பண்றதெல்லாம் இருக்கு, அதனால அவனை குரங்குன்னு தான் கூப்பிடுவேன்.
அம்மாடி, உன்னதான் சமாளிக்க முடியாதுன்னு நினைச்சேன். இப்போ அவன் உன் கூட சேர்ந்துட்டானா, இப்போ ரெண்டு பேத்தையும் நான் சமாளிக்கணுமா?
அவன்கிட்ட எத்தனை தடவை நான் உங்களை பத்தி கேட்டுப்பேன் தெரியுமா? நீங்க கண்ணு முழிச்சிட்டீங்களா, ஏதாச்சும் பேசுனீங்களா, என்னை பத்தி ஏதாச்சும் கேட்டீங்களா, நீங்க எப்படி இருக்கீங்க, எதுவுமே தெரியாம எத்தனை தடவை அவன்கிட்ட போய் உங்களை பத்தி நான் கேட்டிருப்பேன். ஆனா ஒண்ணுக்குமே பதில் சொல்ல மாட்டேன்ட்டான். இப்போ இந்த நிலைமையில என்ன உங்களை பார்க்க வச்சுட்டானே, அவனுக்கு பாத்துக்கோங்க, நாளைக்கு போய் வச்சிருக்கேன்.
ஒரு என் பொண்டாட்டி, எதுக்குடி இவ்வளவு டென்ஷன் ஆகுற? நீ அவன்கிட்ட விளையாடுற மாதிரி அவனும் உன்கிட்ட விளையாண்டுட்டான். இந்த பாரு, நீ நினைக்கிற மாதிரி அவன் ஒன்னும் தப்பானவன் இல்லடி, ரொம்ப நல்லவன். அவனோட வெளி தோற்றம் தான் பார்க்க கரடு முரடா இருக்கு. ஆனா அவன் மனசை பொறுத்த வரைக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்குறவன். ஒரு குழந்தை மாதிரி. நானும் அவனும் ஒன்னாதான் வளர்ந்தோம். எங்களுக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு எந்த உறவுமே இல்லை. அவனுக்கு நானும் எனக்கு அவனும் தான் துணையா இருந்தோம். இப்போ எனக்கு அப்பாங்கிற உறவு, தம்பி, அக்கா, நீ எல்லாருமே கிடைச்சிருக்கீங்க. ஆனா அவனுக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த உறவுமே கிடைச்சதில்ல.
ராஜா, என்ன சொல்றீங்க?
ஆமாண்டி, அவனுக்குன்னு யாருமே கிடையாது என்ன தவிர. நானும் அவனும் ஒன்னாதான் வளர்ந்தோம். நாங்க ரெண்டு பேரும்.
என்ன ராஜா சொல்லுங்க.
அது இப்ப வேண்டாமே, நான் உன்கிட்ட சொல்றேன். பொறுமையா எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்றேன். நீ அவனை தப்பா நினைக்காத. அவனும் உன்ன மாதிரிதான், ரொம்ப சேட்டை பிடிச்சவன். அநியாயத்துக்கு வாழுத்தனம் பண்ணுவான். நீ எப்படி என்கிட்ட நடந்துக்கிறியோ அதே மாதிரிதான் அவனும் துரு துருன்னு இருப்பான். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். உன்னை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி அவனையும் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ ராஜா, நான் இது வரைக்கும் அவனை தப்பாலாம் நினைச்சதில்ல. நான் அவனை திட்டுவேன், அவனும் என்னை பதிலுக்கு திட்டுவான். எனக்கு என்ன உங்களை பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டான் அந்த கோவம். அதனால அவனை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு திட்டணும்னு தோணும், சண்டை பிடிக்கணும்னு தோணும். நான் சண்டை பிடிப்பேன், பதிலுக்கு அவன் சண்டை பிடிப்பான், அவ்வளோதான். மற்றபடி அவன் தப்பானவன் கெட்டவன்லாம் நான் இது வரைக்கும் நினைச்சதே இல்லை. ஆனால் இப்போ திடீர்னு அவன் அப்படி நடந்துக்கிட்டானா எனக்கு ஒன்றுமே புரியல. எதனால இவன் இப்படி நடந்துக்கிறான், என்ன ஏதுன்னு என்னால் எதையுமே யோசிக்க முடியல. ஆனாலும் என் மனசுக்குள்ள ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, இவன் ஏதோ லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. நான் மற்றபடி எனக்கு அவன் மேலே எந்த கோபமும் இல்லை, நான் அவனை தப்பாவும் நினைக்கல.
அடியே, அவனை இத்தனை தடவை அவன் இவன்னு சொல்றியடியே. இந்த பாருடி, அவன் என்னல இருந்து 6 மாசம் மூத்தவன். ஆனா அவன்கிட்ட நான் ஃப்ரெண்டா தான் பழகுறேன். அவனும் என்கிட்ட அப்படித்தான் பழகுறான். அதுக்காக நீயும் அவனை அவன் இவனு கூப்பிடாதடி.
நான் அவனை அப்படிதான் கூப்பிடுவேன். அவனுக்கு என்ன மரியாதை? நான் அவனை எப்படி சொல்லி திட்டணும்னு நினைக்கிறேனோ அப்படிதான் சொல்லி திட்டுவேன்.
திட்டு திட்டு. அவனை இது நாள் வரைக்கும் நீ அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்க. ஆனா ஒரு வாட்டி கூட உன் மேல கோவப்பட மாட்டேன்றான். அதான் என்னன்னு தெரியல.
கோவப்படட்டுமே, அப்புறம் இருக்கு அவனுக்கு. அப்படியே அவனை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவேன்.
அடியே, இவ்வளவு நாள் கழிச்சு நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இங்க வந்து உங்க ரெண்டு பேத்துக்கும் பஞ்சாயத்து பண்றதே ஒரு வேலையை ஆக்கிருவ போல இருக்க. இந்த பாருட்டி, நான் இங்க வர்றதே அவனுக்கு தெரியாது. நான் வந்தது கமலி அக்கா கூட.
கமலி மைனியா? கமலி மைனி உங்களை பக்கமா வந்தாங்க?
ஆமாண்டி, அவங்க என்ன பக்கம் தான் ஃபாரினுக்கு வந்தாங்க. என் உடம்பு முழுசா சரியாத வரைக்கும் நான் இங்க வரக்கூடாதுன்னு எங்க அப்பாவும் இந்த இருக்கானே இந்த சேட்டை பிடிச்சவன் இவனும் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டுட்டான். ஆனா என்னாலதான் அவங்க எல்லாத்தையும் பார்க்காம இருக்க முடியல. இந்த நேரம் பார்த்து கமலி அக்கா வேற அங்க வந்தாங்களா. நான் அவங்க கிட்ட ஊருக்கு போகணும்னு கேட்டேன். முதல்ல சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமே என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. சரி வா அங்கேயே போய் ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு என்னங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அப்படின்னா உங்களுக்கு இன்னும் உடம்பு முழுசா சரியாகலையா? இன்னும் நீங்க ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு அவசரப்பட்டு இங்க வந்தீங்க? ஆ, உங்க உடம்பு முழுசா சரியானதுக்கு அப்புறம் நீங்க கிளம்பி வந்திருக்கலாம்ல.
நான் கண்ணு முழிச்ச உடனே உங்க எல்லாத்தையும் பார்க்கணும்னு தாண்டி நினைச்சேன். ஆனா அப்பதான் உடம்பு முழுசா சரியாகிற வரைக்கும் அங்க இருந்து இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் என்னால உங்களால பார்க்காம இருக்க முடியாது. ஒரு பக்கம் நீ, இன்னொரு பக்கம் வீரா, நம்ம குடும்பம் எல்லாரும் என்ன நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்டிருப்பீங்க. எல்லாரையும் பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கும்ல. அதனாலதான் நான் இங்க வந்தனாலும் ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கமலி அக்காட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இங்க கிளம்பி வந்துட்டேன்.
ஆனாலும் உங்களுக்கு முழுசா உடம்பு என்ன சரியாகல, அதுக்குள்ள இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கணுமா? இந்த பாருங்க, உங்களுக்கு இனிமேல ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது. நீங்க இங்க வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் எங்கேயும் போக வேண்டாம். நானே உங்களை பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன். உங்க உடம்பு சரியாற வரைக்கும் உங்க கூடவே நான் இருக்கேன்.
சரிடி, என் பொண்டாட்டி நீ என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு என்ன ஆக போகுது? இனிமேல நீ ஏன் என்னை பாத்துக்க. உன்னை என் பக்கத்துலயே வச்சு நான் பாத்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ நீ என் கூடயே இருப்பல்ல, எனக்கு இது போதாது.
நான் உங்க கூடயே தான் இருக்கேன். உங்களை நல்லா நான் பாத்துக்கிறேன். இனிமேலே நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். உங்க கூடயே தான் இருப்பேன்.
கூடயே இருக்கிறேன்னு சொல்ற, ஆனா எதுவும் கொடுக்க மாட்டேன்ற. அதான் இவ்வளவு நேரம் ஆயிட்டுல, ஏதாச்சும் ஒண்ணு கொடுக்கலாம்ல. ரொம்ப நாள் கழிச்சு ஏங்கி போய் வந்திருக்கேன். அந்த ஏக்கத்தெல்லாம் தீர்க்கிற மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும்.
கொடுக்கலாம். ஆனா நீங்க பண்ணி வச்சிருக்க இந்த ஏற்பாடெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குப்பா.
ஏண்டி பயப்படுற? ஏன் அன்னைக்கு நடந்த மாதிரி மறுபடியும் நடந்துருன்னு பயமா இருக்கா என்ன?
ஆமா, இந்த மாதிரி விஷயத்துலலாம் நான் உங்களை நம்ப மாட்டேப்பா. நீங்க இதுல எப்படியாப்பட்ட ஆள்னு எனக்கு தெரியும்.
அதான் தெரியுதுலடி, அப்புறம் என்ன? இந்த செட்டப் எல்லாம் உன்னை பயங்காட்டுறதுக்காக இருந்தாலும் இந்த கட்டில் மேல கிடக்குற இந்த ரோஜா பூவு, இந்த ரூம்ல அடிக்கிற அந்த மல்லிகைப்பூ வாசனை, நீ உன்னை கட்டி அணைச்சுக்கிட்டு நான் இதெல்லாம் பார்க்கும்போது நாம அப்படியே ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
அது வந்து
இவ்வளவு நாளா நான் உன்னை பிரிஞ்சிருந்ததெல்லாம் போதும். இனிமேல ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு என்னால இருக்க முடியாதுடி. எத்தனை நாள் உன்னை நினைச்சு நான் எங்க இருப்பேன் தெரியுமா? என்னோட அந்த ஏக்கத்துக்கும் தவிப்புக்கும் இப்ப நீ எனக்கு வேணும்டி. நான் உன்னை இப்படி கட்டி அணைச்சுக்கணும். நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவுல காத்து கூட நம்மளை பிரிக்க கூடாது. அந்த அளவுக்கு உன்னை நெருக்கமா அணைச்சு வச்சுக்கணும்டி. உன்னோட காதல், இந்த பரிசும் எல்லாமே எனக்கு வேணும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும். ஒன்னா ஒன்னா இருக்கணும்.
ராஜா, ராஜா.
சொல்லு சொல்லுடி, உனக்கு நான் வேணுமா?
ராஜா, நான் எப்போவே உங்களுக்கு சொந்தமாயிட்டேன். நான் உங்களுக்கானவ. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு உங்களுக்கு முழு உரிமையும் இருக்கு. எனக்கு நீங்க வேணும், நீங்க வேணும் ராஜா, வேணும்.
I love you D. I love you.
I love you Raja, I love you.
பயமா இருக்கா?
இல்லை, என் ராஜா கூட இருக்கும்போது எனக்கு சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும், சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும்.
அழகு பூ மாதிரி இருக்குடி. இந்த பூவை நான் தென்றல் மாதிரி தீண்டவா?
இந்த பூவுக்கு இப்போ தென்றல் தேவையில்லை, இந்த ராஜாவோட புயல் தான் தேவை.
ம்? ஏய் வேணாண்டி, அப்புறம் தாங்கிக்க மாட்டேன். கண்ணா பின்னான்னு நான் ஏதாச்சும் பண்ணிட்டேன் அப்புறம்.
அதெல்லாம் நாங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கோம். இந்த புயலை எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியும்.
அடியே, என்னை பத்தி தெரிஞ்சுமா இப்படி பேசுற? நான் கொடுக்குற முத்தத்தையே உன்னால தாங்கிக்க முடியாது. அப்புறம் ஏடா உடமா ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாது, பாத்துக்க.
பேசினதெல்லாம் போதும்.
கொடுத்துறேன்.
ஆயிரம் தேவைகள் கைவசம் உள்ளது, அனுமதி தந்துவிடு. ஆடை மயிலை ஓரத்தில் தூங்கட்டும், வன்முறை முத்தம் கொடு. நடந்து வரும் சித்திரமே, நனைய விடும் சொப்பனமே, சுட்டு விரல் தொட்டவுடன் தேன் வடியும் பூவே, யாரிதழில் சுவை அதிகம் பார்ப்போமே.
I love you Raja.
I love you என் பொண்டாட்டி.
வேடனை போல நான் மாறவா? வேதியியல் செய்தியை கூறவா?
அழைக்கின்ற தாகம் உன்னை ஆராய, அதை கண்ட தேகம் உடல் தோள் சாய, எனக்கென்று நீயும் உன்னை நீயாக்க, உனக்கென்று நானும் என்னை பாயாக்க.